2025 ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென்மேற்கு பருவமழை இன்றிலிருந்து 29ஆம் தேதி வரை கேரளாவில் சற்று தீவிரமடையும். தமிழ்நாட்டிலும் 29ஆம் தேதி வரை சென்னை உட்பட வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரத்திற்கும் மழை இருக்கிறது. அதே போல மதுரை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் 29 வரை ஆங்காங்கே மழை இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்தால் உங்களுக்கு மழை உண்டா என்பது புரிய வரும். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வும் வடக்கு வங்கக்கடற் பகுதிகளுக்கே வர இருக்கிற காரணத்தினாலே செப்டம்பர் 2ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட மழையில ஒரு வாரம் சற்று தீவிர மழையில் தாமதம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் செப்டம்பர் 8லிருந்து தீவிர மழை இருக்கிறது, மாற்றமில்லை. வட இந்தியாவிலே எப்படிப்பட்ட மழைப்பொழிவை எல்லாம் வரக்கூடிய 15 நாட்களுக்கு கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும், விவசாய பயிர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நன்மை தீமைகளை கொடுக்கும் என்பது குறித்து அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வட இந்திய நிலப்பகுதிகளுக்கான வானிலை அறிக்கையில. அதே போல கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் வானிலை அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்டகால வானிலை அறிக்கை தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து தமிழர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.